ஹை ஃப்ரெண்ட்ஸ், சில மாதங்களுக்கு முன்னாடி தமிழக வெற்றி கழகம்னு thalapathy பதிவு பண்ண கட்சியை ஒரு வழியா தேர்தல் ஆணையம் அங்கீகரிச்சிருக்கு. அண்ட் எதுவும் ஆட்சேபங்கள் வராத பட்சத்தில் இந்த மந்த்துக்குள்ள தமிழக வெற்றி கழகத்தை மாநில கட்சியா பதிவு பண்ணிடுவாங்களாம். அண்ட் thalapathy thamizhaga vetri kazhagamனு பதிவு பண்ணதுல இருந்து பெருசா அந்த நேம்க்கு யாரும் எதிர்ப்பு தெரிவிக்கல. வேல்முருகன் அவர்களோட தமிழக வாழ்வுரிமை கட்சி மட்டும் இங்கிலீஷ்ல ஷார்ட் அண்ட் பண்ணா இதுவும் tvkன்னு வருது அப்படின்ற மாதிரி கட்சி நேமை மாத்த சொல்லிட்டு இருந்தாரு. பட் தேர்தல் ஆணையம் அதை பெருசா கண்டுக்கல போல. சோ அப்போ தமிழக வெற்றி கழகத்தோட நேம்ல எந்த ஒரு மாற்றமும் இருக்க போறது இல்ல. சோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு thamizhaga vetri kazhagam களத்துல இறங்க போது தளபதியுமே கூடிய சீக்கிரம் களப்பணிகளை தொடங்குவார்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுது. ஏன்னா தமிழக வெற்றி கழகத்தை ஒரு சாலிடான பார்ட்டியா மாத்த இன்னும் நிறைய பண்ண வேண்டியிருக்கு. அதுவும் அரசியல்வாதிகள்னாலே பொதுவா எக்ஸ்ட்ரோவர்ட்டா தான் இருக்காங்க. அண்ட் thalapathy பர்சனல் லைஃப்ல பெருசாலாம் பேச மாட்டாருன்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம். பட் சேம் டைம் ஸ்டேஜ் ஸ்பீச்னு வந்துட்டா அதுல கிங்கு. ஸோ தமிழ்நாடு பெருசா பார்க்காத ஒரு டிஃப்ரெண்ட் கைண்ட் ஆஃப் பொலிட்டிஷியனை பார்க்க போது என்னெல்லாம் ஸ்ட்ராட்டஜி thalapathy வச்சிருக்காரு அண்ட் அதை எப்படிலாம் எக்ஸிக்யூட் பண்றாருன்றதை வெயிட் பண்ணி பார்க்கலாம். அண்ட் இந்த மாதிரி thalapathy பத்தின ஹாட்டான அப்டேட்ஸ்க்கு நம்ம vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.